விடுதலை குரல் இசை இசைப்போர் நிறுவன தலைவர் தோழர் லெனின் சுப்பையா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற அருமை தம்பி தீனா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்துவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கிற அவருடைய குடும்பத்தாருக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற பல்வேறு அரசியல் அமைப்புகளைச் சேர்ந்த சமூக இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் லெனின் சுப்பையா அவர்களுடைய தனிப்பட்ட குணநலன்கள் குறித்தும் அவருடைய அரசியல் கருத்துக்கள் குறித்தும் இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் பல பேர் அவரவர் கோணங்களில் அதை பேசியிருக்கிறார்கள். ஆனால் அவர் எங்களோடு, எங்கள் இயக்கத்தோடு, மீனவர் விடுதலை வேங்கைகள் என்ற இயக்கத்தோடு அவருக்கு ஏற்பட்ட அந்த தொடர்பு தொடக்க காலத்தில் விளிம்பு நிலை மக்களுக்காக இதுவரையில் இந்திய அரசியலில் அதிகாரத்தை கிஞ்சித்தும் சுவைக்காத ஒரு சமூகத்திலிருந்து ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை அணி அறிந்து என்னை அவரே சந்தித்து அவ்வப்போது பல்வேறு ஆலோசனைகளை அவர் வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே தோழர் அவர்கள் அவர்களை நாங்கள் எங்கள் நிகழ்ச்சிகளிலே பங்கேற்க செய்வதுண்டு. ஒரு முறை ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்று கருதுகிறேன், இரண்டாயிரத்தி பதினெட்டு என்று கருதுகிறேன், நாங்கள் வீராம்பட்டினத்திலே சிங்காரவேலருடைய பிறந்த நாள் நிகழ்வை ஒருங்கிணைத்திருந்தோம். அந்த நிகழ்விலே சிங்காரவேலர், பெரியார், அம்பேத்கர் படங்கள் திறக்கிற ஒரு நிகழ்வையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த நிகழ்ச்சியில் அந்த படத்தை திறந்து வைத்து உரையாற்றுகிற அந்த வாய்ப்பை நான் அவர் எங்களுக்கு வழங்கியிருந்தார். அவர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார். பேசுகிற போது சொன்னார், நான் இந்த கடற்கரை கிராமங்களிலே ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தொண்டு நிறுவனத்தின் மூலம் நான் பணி செய்திருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் நாங்கள் பெரிய அம்பேத்கர் பெயரை சொன்னாலே எதிர்ப்புகள் ஏராளமாக வரும். அந்த இடத்தில் அம்பேத்கர் படத்தை திறந்து வைத்து அம்பேத்கருடைய அந்த அரசியல் கருத்துக்களை பேசுகிற வாய்ப்பை இன்றைக்கு அந்த சூழலை, அந்த சமூக மாற்றத்தை மீனவர் விடுதலை வேங்கிகள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று தோழர் லெனின் சுப்பையா அவர்கள் அந்த கூட்டத்திலே சொன்னார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் இறந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று இருபத்தி ரெண்டு என்று கூறுகிறேன். அப்பொழுது பிப்ரவரி பதினெட்டு எங்களுடைய சிங்காரவேலர் பிறந்த நாளில் புதுச்சேரியுடைய சாதி ஒழிப்பு மாநாட்டை ஒன்றை நாங்கள் ஒருங்கிணைத்திருந்தோம். அந்த மாநாடு நடத்துவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் தோழர் சுப்பையா அவர்கள் இறந்து விட்டார். எனவே அந்த சாதி ஒழிப்பு மாநாட்டில் முதன் முதலில் தோழர் லெனின் சுப்பையா அவர்களுக்கு படத்திறப்பு செய்தது அந்த பெருமை மீனவர் விடுதலை வேங்கைகளுக்கு தான் உண்டு. குறிப்பாக சாதி ஒழிப்பு மாநாட்டில் அவருடைய படத்தை திறந்து வைத்ததிலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பங்களிப்பு இருந்ததாக நாங்கள் உணர்கிறோம். அந்த வகையிலே தோழர் அவருடைய அந்த அரசியல் நிலைப்பாடு, நாம் என்னதான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட குணநலன்கள் இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகளை அவருடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பது அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே கூட ஒரு பாடலிலே, அவர் எழுதிய பாடலிலே ஒரு வரி பாடினார்கள், சாதி ஒழிப்பு இந்திய அளவில் சாத்தியமே இல்லை என்ற ஒரு கருத்தை இங்கே சொன்னார்கள். எனவே தோழர் அவர்கள் மார்க்சிய லெனினிய அந்த கருத்தியலோடு அவர் நீண்ட நெடுங்காலம் பயணித்திருக்கிறார் என்பதை அந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. என்னன்னு சொன்னால், இந்தியா சுதந்திரம் அடைந்ததாக சொல்கிறார்கள். அப்படி சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டன. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணில் இன்றைக்கும் சாதி ஒழிப்பு நடைபெறாமல் இருக்கிறது. அதற்கான ஒரு நம்பிக்கை ஒதுக்கீட்டு எங்கேயுமே தென்படவில்லை. இன்றைக்கும் தந்தை பெரியார் வாழ்ந்த தமிழ்நாட்டில் கூட சாதிய ஒடுக்குமுறைகள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த சாதி ஒழிப்பு என்கிற அந்த சமூக புரட்சி நடைபெறாமல் இந்த நாட்டில் வர்க்க புரட்சி இல்லை. எனவே சாதி ஒழிப்பும் வர்க்க ஒழிப்பும் இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும் என்று சொன்னால், நடைபெற வேண்டும் என்று சொன்னால், இந்தியா என்கிற கட்டமைப்பு இருக்கிற வரையில் அது சாத்தியம் இல்லை என்பதை உணர்ந்தவர் தான் நம்முடைய தோழர் லெனின் சுப்பையா அவர்கள். ஏன்னு சொன்னால், மார்க்சிய அடிப்படையில ஒரு சமூகத்தை இரண்டு கட்டமைப்புகளாக அவர்கள் கட்டுமானங்களாக பிரிக்கிறார்கள். அடிக்கட்டுமானம், மேல் கட்டுமானம் என்று சொல்கிறார்கள். பொது உடைமை இயக்கத்தை பொறுத்தவரையில் ஏன் அவர்கள் இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான கருத்தை முன்வைத்தாலும் கூட அவர்கள் மக்கள் மத்தியில் இன்றைக்கும் அவர்களால் வெல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் தேய்ந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், இந்த நாட்டில் அவர்கள் இரண்டு மிக முக்கியமான சிக்கல்களில் அவர்கள் நிலை ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்காததுடைய விளைவுதான் அந்த முக்கியமான இரண்டு சிக்கல்கள். ஒன்று சாதி ஒழிப்பு, இன்னொன்று மொழி வழியான சிக்கல்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது, அரசு அரசமைப்பு பேரவையில் இருக்க எழுதுகிற போது அந்த பார்ப்பனர்கள், அதில் இடம்பெற்ற பார்ப்பனர்கள் அனைவரும் அம்பேத்கரை இந்தியாவை ஒரு தேசம் என்று எழுத சொன்னார்கள். அம்பேத்கர் அதை உறுதியாக மறுத்தார். ஏன் மறுத்தார் என்பதற்கான காரணத்தை அவர் தன்னுடைய இறுதி உரையிலே சொல்கிறார். அரசமைப்பு பேரவையிலே இறுதியாக நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெற்ற அந்த அரசமைப்பு பேரவை இறுதி கூட்டத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார், நான் ஏன் இந்தியாவை ஒரு தேசம் என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்னால், ஆயிரக்கணக்கான சாதிகளாய் பிரிந்து கிடக்கிற மக்கள் எப்படி ஒரு தேசமாக முடியும் என்று கேட்டார். எனவே இங்கே சாதியால் மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள், நாம் அனைவரும் ஒன்று என்கிற அந்த மன உணர்வு இங்கே இன்னும் உருவாகவில்லை. நாம் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், இங்கே சாதி மட்டும்தான் இங்கே மக்களை பிரித்து வைத்திருக்கிறதா? அதற்கெல்லாம் அடிப்படையாக மொழி வழியில் இங்கே மக்கள் பிரிந்திருக்கிறார்கள். அதை அம்பேத்கர் குறிப்பிடவில்லை. ஆனாலும் கூட நவீன அரசியல் உலகில் ஒரு தேசம் அல்லது தேசம் என்பதற்கான ஒரு அடிப்படையான நான்கு கூறுகளை மார்க்சிய, லெனினிய, ஸ்டாலினிய கருத்தியலாளர்கள் சொல்கிறார். குறிப்பாக ஜோசப் ஸ்டாலின் சொல்கிறார், பொதுவான மொழி, பொதுவான நிலப்பரப்பு, பொதுவான பொருளியல் வாழ்வு, பொது பண்பாட்டில் வெளிப்படும் உளவியல் உணர்வு. இதுதான் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டிலே பொதுவான மொழி இருக்கிறது, பொதுவான நிலப்பரப்பு இருக்கிறது, பொதுவான பொருளியல் வாழ்வு இருக்கிறது. எது இல்லாமல் இருக்கிறது? பொது பண்பாட்டில் வெளிப்படும் உளவியல் உணர்வு. அந்த உளவியல் உணர்வு தான் சாதியாக இங்கே தமிழர் உலகத்திலே, தமிழ் மக்களிடத்திலே இங்கே பீடித்து இருக்கிறது. எனவே இந்த சாதி என்கிற இந்த உணர்வு தமிழனாக ஒருங்கிணைப்பதை தடுத்து நிறுத்துகிற காரணத்தினால் இந்த சாதி ஒழிப்பிலிருந்துதான் ஒரு ஜனநாயக புரட்சியை நாம் வென்றெடுக்க முடியும். மார்க்சிய அடிப்படையிலே இந்த சமூக வளர்ச்சி படிநிலைகளை அவர்கள் எப்படி வகுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆதி பொது உடைமை சமூகம், அதற்கடுத்து நிலக்கிழாரிய சமூகம், அதற்கடுத்து முதலாளித்துவ சமூகம், அதற்கடுத்து சோசியலிச அல்லது குமிழிய சமூகம், அதற்கடுத்து பொது உடைமை சமூகம். இந்த சமூக வளர்ச்சி படிநிலைகளில் இந்த வளர்ச்சி படிநிலைகளை இந்தியாவில் எது தடுத்து நிறுத்திருக்கிறது சொன்னால், இந்திய வல்லாதிக்கம். இந்த ஜனநாயக புரட்சி என்கிற தேசிய இனங்களுடைய விடுதலையை இந்திய வல்லாதிக்கம் இதை இங்கே தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இந்த ஜனநாயக தேசிய இன விடுதலை என்கிற ஜனநாயக புரட்சி அல்லது குடியாட்சி புரட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த சாதி முதலில் ஒழிக்கப்பட்டாக வேண்டும். எனவேதான் தந்தை பெரியார் இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஐம்பத்தி ஏழில் பொருத்தினார். எதற்காக?
சமூகத்தில் சாதி இருக்கிறது, ஆனால் சட்டத்தில் சாதி பாதுகாக்கப்படுகிறது என்கிற உண்மையை உணர்ந்து இந்த சாதி ஏற்கனவே தமிழ் தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பின்னடைவை உண்டு பண்ணி இருக்கிறது. தமிழ் இனத்தின் ஒரு பெருநோயாக இன்றைக்கு நிலைத்திருக்கிறது. ஆனால் அந்த பெருநோயை சட்டமே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சட்டத்தை திருத்துகிற வாய்ப்பு தமிழர்களுக்கு வழங்கப்படவில்லை, இல்லவும் இல்லை. எனவே அதை கொளுத்துகிறோம் என்று ஐம்பத்தி ஏழு தந்தை பெரியார் அந்த சட்டத்தை கொளுத்தினார். அந்த வகையிலே தான் நாம் இங்கே தோழர் லெனின் சுப்பையா அவர்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலி அல்லது அவருடைய வழியை போற்றுகிறோம், அவரை போற்றுகிறோம் என்று சொன்னால், அவர் எந்த லட்சியத்திற்காக, எந்த கொள்கைக்காக இந்த பொது தளர்ச்சியில் நின்றாரோ அந்த கொள்கையை நாம் இன்றைக்கு வென்றெடுக்க வேண்டும். அதற்கான தேவை மிக அதிக அளவிலே இன்றைக்கு இந்திய அளவிலே ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரு உத்தரப்பிரதேச அமைச்சர் ஒருவன் சொல்லியிருக்கிறார், இந்தி தெரியாதவன் இந்தியா விட்டு வெளியேறலாம், இந்தி தெரியாதவர்கள் இந்தியாவிலே இருப்பதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை, அவர்களெல்லாம் இந்தியாவை விட்டு வெளியேறலாம் என்று அறிவிப்பு செய்கிறான். இதைத்தான் ஐம்பதுகளிலே தந்தை பெரியார் சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்திய போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்ன சொல் வார்த்தைகள். ஆட்கள் மாறி இருக்கிறார்கள், கட்சி மாறி இருக்கிறது, ஆனால் கருத்து மாறாமல் இருக்கிறது. இதுதான் இந்திய வல்லாதிக்கத்தின் கருத்து. இந்த இந்திய வல்லாதிக்கத்தை வீழ்த்தாமல் அந்த இந்திய வல்லாதிக்கத்தை பாதுகாத்திருப்பது சாதி என்கிற கட்டமைப்பு. இந்த சாதி என்கிற கட்டமைப்பு நாம் தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் அது மொழி வழி தேசிய இன விடுதலை வழியாகத்தான் அதை சாதிக்க முடியும். அதுதான் லெனினிய பார்வை, அதுதான் மார்க்சிய பார்வை. என்ற மார்க்சிய லெனினிய அறிவியல் கருத்தியல் அடிப்படையில் இங்கே சாதி ஒழிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அந்த போராட்டம் எத்தகைய முழக்கத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொன்னால், நான் மீண்டும் சொல்கிறேன், முப்பத்தி எட்டிலே தந்தை பெரியாரும் மறைமலையடிகளாரும் நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் இணைந்து ஒட்டுமொத்த தமிழகமே எழுப்பிய முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம். இந்த தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம் தான் இந்த தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம் எந்த புள்ளியிலிருந்து தொடங்க வேண்டும் என்று சொன்னால், சாதி ஒழிப்பு என்கிற புள்ளியிலிருந்து அந்த தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கத்தை நாம் முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுதான் இங்கே வர்க்க புரட்சியை உண்டு பண்ணுவதற்கும், பொருளியல் ஏற்றத்தாழ்வை நீக்குவதற்கும், சாதிய அடிமைத்தனத்தை, சாதிய முரண்பாட்டை நீக்குவதற்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக மொழி வழி தேசிய இனங்கள் அமைவதற்கும் அதுதான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னு சொன்னால் இந்த முழக்கம் தான் வெறுமனே சாதி ஒழிப்புக்கான முழக்கம் மட்டுமல்ல, வெறுமனே இது வர்க்க வர்க்க புரட்சிக்கான முழக்கம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நிலை கொண்டு சுரண்டி கொண்டிருக்கிறது இந்த சனாதனம் என்கிற கருத்தியலை வீழ்த்துகிற போர் முழக்கமும் தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம். இதைத்தான் தோழர் லெனின் சுப்பையா அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க அதை இசை பாடலாக, மேடை பேச்சுக்களாக, களத்திலே அந்த கொள்கைக்காக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அறிவு நேர்மையோடு, அறிவியல் நேர்மையோடு தொடர்ந்து அந்த கருத்தை முன்னெடுத்தாரே. இன்றைக்கு சனாதனம் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய பூத வடிவில் இன்றைக்கு இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா தேசிய இனங்களுக்கும் அச்சுறுத்தல் உண்டு கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழலில், இந்த நேரத்தில் இந்த சனாதனத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இந்தியா என்கிற அந்த கட்டமைப்பிலிருந்து தமிழ்நாடு வெளியேற வேண்டும். இது வந்து நாற்பத்தி ரெண்டுல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. கங்காதர் அதிகாரி என்பவர் பொதுச் செயலாளராக இருந்த போது அவர் இந்திய பொது உடைமை கட்சியில் பிளவுபடாத இந்திய பொது உடைமை கட்சி, அந்த பொது உடைமை கட்சியில் அவர் இருந்தபோது மிகச்சிறந்த அறிவியல் ஒரு அது அறிவியல் அறிவு நுட்பம் நிறைந்தவராக இருந்தவர். அவரிடத்திலே அந்த ஆய்வை செய்ய சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பை அறிவித்தது. ஏன்னு சொன்னால் ஜின்னா பாகிஸ்தான் நாடு கேட்ட அந்த காலகட்டம். அப்படி இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் நாடு கேட்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிப்பதா ஆதரிக்க கூடாதா என்கிற சூழல் வந்த போது அதற்கான ஒரு ஆய்வை செய்து அந்த ஆய்வறிக்கை வெளியிட்டவர் கங்காதர் அதிகாரி. நாற்பத்தி ரெண்டுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை சொல்கிறது, இந்தியா என்கிற ஒரு நாடு இல்லை, தேசம் இல்லை, பதினெட்டு தனித்தனி தேசிய இனங்களை கொண்ட கூட்டமைப்பு இந்தியா. இந்த தனித்தனி தேசிய இனங்களும் தனியாக பிரிந்து செல்லக்கூடிய உரிமை படைத்தது. யார் சொன்னது? பொது உடைமை இயக்கம் நாற்பத்தி ரெண்டுல சொல்றாங்க. அந்த அடிப்படையில இந்துக்களால் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், எனவே இஸ்லாமிய லீக் முன்னணி முற்போக்கானது, எனவே நாம் பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரிக்கிறோம் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைக்கு நிலைப்பாடு எடுத்தது. நான் கேட்கிறேன், தமிழ் மொழி ஒடுக்கப்படுகிறதா இல்லையா? தமிழர்கள் ஒடுக்கப்படுகிறார்களா இல்லையா? அப்படியானால் ஒடுக்கப்படுகிற தமிழர்கள் தனி நாடு கேட்பது முற்போக்கானதா பிற்போக்கானதா? ஒடுக்கப்படுகிற இஸ்லாமியர்களுக்கு பாகிஸ்தான் கேட்பது முற்போக்கானது என்று சொன்னால், ஒடுக்கப்படுகிற தமிழினம் தனி நாடு கேட்பது முற்போக்கானதா பிற்போக்கானதா? இடதுசாரி தலைவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எனவேதான் தோழர் லெனின் சுப்பையா அவர்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக விடுதலை வேங்கிகள் கருதுவது என்று சொன்னால், தமிழ்நாடு தமிழர்க்கே என்கிற முழக்கத்தை சாதி ஒழிப்பின் வழியாக அந்த போர் முழக்கத்தை எழுப்பதுதான் தோழர் லெனின் சுப்பையா அவர்களுக்கு செய்யக்கூடிய நினைவஞ்சலியாக இருக்கும், வீர வணக்கமாக இருக்கும் என்று சொல்லி அந்த மகத்தான போராளிக்கு விடுதலை வேங்கைகளின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை, செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.